வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்கும். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வு அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. உயிரின தன்மாற்றத்தை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதில் நான் சென்ற வகுப்புல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இன்று மாலை சிறப்பு சொற்பொழிவிலே உங்களுக்கு சில காணொளி காட்சிகள் வீடியோஸ் மூலமா ஒரு வகுப்பு எடுக்கணும், அது மதியான நேரத்தில் எடுக்க முடியாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதைய சார்ந்து சில விளக்கங்களை மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இன்று மாலை சொற்பொழிவுல இந்த வகுப்புல இருக்கிற எல்லாரும் நிச்சயமா கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பா யூடியூப்ல இருக்கிற அன்பர்கள். ஏன்னா யூடியூப்ல நிச்சயமா அந்த நிகழ்ச்சி மறு ஒளிபரப்பு செய்யப்படாது. இன்னைக்கு ஈவினிங் பேசுறத ரெக்கார்டா கூட யூடியூப்ல கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சரிதானுங்களா? சரி, அதனால அன்பர்கள் இந்த வாய்ப்பு இன்னைக்கு ஈவினிங் மட்டும் இருக்கும், அதை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. அது புரியலைன்னா உங்களுக்கு வந்து அந்த இறைநிலையினுடைய பிரம்மாண்டம் என்ன, அது எவ்வளவு ஒரு பேரறிவோட வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா என்னால புரிஞ்சுக்க முடியல. சரிதாங்களா? அதனால உங்களுக்கு அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால நிச்சயமா அந்த வகுப்புல கலந்துக்கோங்க. இப்ப அதை பற்றி ஒரு சில விளக்கங்கள் மட்டும் கொடுத்துட்டு நான் அடுத்த டாபிக் போயிடுறேன். சரி, இப்ப எல்லாருக்கும் அந்த பிபிடி தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சென்ற வகுப்புல என்ன பார்த்தோம்? எறும்பு மூன்றறிவு பூச்சிகள் வரைக்கும் பார்த்தோம். இப்ப நம்ம பொதுவா நீரிலிருந்து அந்த உயிரினம் நிலத்திற்கு வர்றதை நம்ம அந்த தசாவதாரத்தினுடைய அடிப்படையிலையும் பார்த்தோம். ஒரு நீர்ல வாழக்கூடிய உயிரினம் அதனுடைய சூழல் சில நேரங்கள்ல நீர் வந்து வற்றி போறதுக்கான சூழல் வரும்போது அது நிலத்தில் வாழக்கூடிய ஒரு தகவமைப்பு அங்க வந்து ஏற்படணும் இல்லையா? இல்லாட்டி அதனுடைய உயிர் போயிடும். அப்ப இந்த இறைநிலை அந்த உயிரெடுத்த நோக்கம் வந்து தன்னை உணர்வது. அப்ப தன்னை உணரணும்னா உயிரை அது வந்து தக்க வைத்துக் கொள்ளணும், தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும், தன்னை பராமரித்துக் கொள்ளணும். நம்ம ஆரம்பத்திலிருந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம்? தன்னை பாதுகாக்க, தன்னை பராமரிக்க உண்மையான தேவை என்று எந்த உயிர் எதை நினைத்தாலும் அந்த இறை ஆற்றல் அந்த ஜீவகாந்தத்தின் மூலமாக அதை உருவாக்கி கொடுத்துரும்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மீனுக்கு கூட அந்த செதில்கள், செவில்கள் இதெல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா, தன்னை பாதுகாக்க பராமரிக்க என்னவெல்லாம் தேவை இருக்கோ அதையெல்லாம் நிச்சயமா அது உருவாக்கிடும். அப்ப இதுல இருந்து நாம் மிக முக்கியமான செய்தி என்னன்னா, வள்ளலாருடைய அகவல்ல ஒரு இடத்துல ஒரு வரி வரும், நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெரும் ஜோதி என்று ஒரு மிக ஒரு ஆழமான வரி. அதாவது எங்கெங்கு இருந்து உயிர் ஏது ஏது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெரும் ஜோதி. அந்த இறை ஆற்றல் அந்த உயிர் எங்கெங்கு இருந்து எது எது வேண்டினாலும் அதை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஆனா அந்த வேண்டுதல் உண்மையான தேவையாக இருக்கணும். இது ஒண்ணுதான் இறை ஆற்றலுக்கான அடிப்படை. அது கேட்கறதுன்னு வச்சுக்கோங்க. அதான் மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபிராக்ஷன் டிமாண்ட்ஸ் டோட்டாலிட்டி சப்ளைஸ்ன்னு சொல்லுவாங்க. பின்னம் கேட்கிறது முழுமை கொடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்கமே இறைநிலைக்கான பின்னம் தான். அப்ப இங்க ஒரு பின்னத்திற்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த இறை ஆற்றல் அந்த விஷயத்தை அதுக்கு வந்து சாங்ஷன் பண்ணும். அப்ப இந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறப்போ உங்களுக்கு அந்த அந்த ஆழம் புரியும். அந்த இறைநிலையினுடைய அன்பு, கருணை, அதனுடைய ஆற்றல், அதனுடைய ஒரு அபரிமிதமான சக்தி எல்லாம் என்னங்கிறது இந்த வீடியோஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு புரியும். அப்போ இந்த மீன் வந்து வெளியே வந்தா இறந்துருங்கிறது சாதாரண மனிதர்களோட கான்செப்ட், சரிதானுங்களா? ஆனா மீன் வெளியே வந்தா இறக்காம இருக்குங்கிறது இறைவனுடைய கான்செப்ட். அது எப்படிங்கிறது நம்ம ஈவினிங் பார்ப்போம், சரிதானுங்களா? சேற்றழைவான் அப்படின்னு மட்ஸ்கிப்பர்னு ஒரு மீன் வகை இருக்கு. நீங்க யூடியூப்ல போட்டா இப்பவும் பார்க்கலாம். அது நீரை ஒட்டி அந்த கரையோர பகுதியில வாழக்கூடிய சூழ்நிலை காலத்தால் வரும்போது அது நீர்லேயும் நிலத்திலே வாழக்கூடிய உயிரினமாக மாற்றம் பெறுகிறது. அது ஆம்பிபியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிதாங்களா? நம்ம இப்ப தவளை, ஆமை, முதலை இதெல்லாமே அது கூட வர்றதுதான். அப்ப கடற்கரை ஓரங்கள்ல சதுப்பு நிலங்கள்ல அந்த சேற்றலைவான் என்ற அந்த வேட்டி உழுவை ஒரு வகை மீன் வந்து பெரும்பாலும் நீருக்கு வெளியில் உயிர் வாழக்கூடிய சிறப்பை பெற்றிருக்கிறது. இதுல வந்து நீங்க ஏதோ ஒண்ணு, இது என்ன சார், இது என்ன ஒரு பெரிய ஒரு உயிரினத்துல ஒரு அதிசயம் தானே, இது ஒரு பெரிய மாற்றம், இதனால நமக்கு என்ன அப்படின்னா, இந்த இடம் தான் நான் முன்னாடி சொன்ன பாயிண்ட். ஒரு மீன் தண்ணிக்குள்ள வாழக்கூடிய ஒரு மீன் தண்ணிக்கு வெளியே வந்து நான் வாழணும்னு நினைக்கும் போது அந்த இறையாற்றல் அதுக்கு உதவி செய்து வாழ வைக்குது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் நுட்பமா யோசிச்சா, மனுஷன் சரியான முறையில யோசிச்சானா தண்ணிக்குள்ளேயும் வாழ முடியும்.
சரிதானுங்களா? அவனால் ஆகாயத்திலே வாழ முடியும். அப்ப அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஒரு உள்ள ஒரு இன்னர் பவர் இருக்கு. அந்த பவரை இன்னும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணல, அதை இன்னும் யூஸ் பண்ணவும் இல்லை. ஒரு புழுவுக்கும் பூச்சிக்கும் இறங்குற ஒரு சக்தி மனுஷனுக்கு இறங்குமா இறங்காதா? இன்னும் நம்மளோட பேரறிவு தெரியல, அது உங்களுக்கு வர புரியும். சரி, அடுத்தது நெக்ஸ்ட் ஒன் தவளை. தவளை வந்து உங்களுக்கு 5 அறிவுல வரக்கூடிய ஒரு உயிரினம். சரிதாங்களா? அதனுடைய சிறு உருவத்திலிருந்து ஒரு மீன் குஞ்சு போல் இருக்கும். அது வளர்ந்து வர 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 தவளை இனத்துக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரல் ஆக்டிவேஷன் ஆகும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி மீன் உயிரினத்துக்கு வரைக்கும் நுரையீரல் இருக்காது. தவளைக்கு நுரையீரல் அது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அது நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடிய தன்மை பெறும்போது நிலத்தில் இருக்கிற சுவாச விஷயத்தை அது உட்கிரகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது இந்த கான்செப்ட் வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. பாதுகாப்பு, பராமரிப்பு அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை நீங்க மனதுல உள் வாங்கிக்கணும். இந்த உயிரின தன்மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு உயிரினும் வெவ்வேறு விதமா இருக்கும். பல்வேறு விதமான நுட்பத்தோட, அறிவோட, ஆற்றலோட, அதற்கான உடல் உறுப்புகளோட இயக்கத்தோட அது வந்து செயல்படும். அப்ப அந்த உயிர் இந்த பூமியில வாழ்றதுக்கு எப்படியெல்லாம் தேவை இருக்குதோ அது எல்லாம் இயற்கை வந்து அந்த உயிரினத்திற்கு அற்புதமா வழங்குது. அது இறைவனுடைய பெரும் கொடை. சரி, தவளை பத்தியும் ஈவினிங் வீடியோஸ் நிறைய பார்ப்போம். சரியானுங்களா? அப்ப தவளைக்கு என்ன வருது? புலன் உணர்ச்சி. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ ஓரறிவு தாவரம் இருக்கு. தாவரத்திற்கு பஞ்சபூத சக்தி கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் தாவரம் உயிர் வாழ முடியும். அப்போ நீர் இல்லாம போகுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்திற்கு ஒரு ஆற்றங்கரை ஓரத்திலேயோ ஒரு குளத்துக்கரை ஓரத்திலேயோ ஒரு தாவரம் இருக்கு, வளர்ந்துட்டு வருது. ஒரு கோடை காலத்துல நீர் வற்றி போகுது, அதுக்கு நீர் கிடைக்கல. அப்ப நீருக்காக அதனுடைய வேர்கள் மிக ஆழமாக பயணிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப அதனுடைய அகம் ஏங்குது. என்ன ஏங்குது? எனக்கு கொஞ்சம் நகரக்கூடிய ஆற்றல் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த தாவரத்தினுடைய அகம் ஏங்குது. ஏன்னா கொஞ்சம் தூரம் தள்ளிச்சு தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரே வழி என்ன, வேற விட்டு தான் எடுத்தாகணும், வேற வழி கிடையாது. அப்ப அதனுடைய அகம் ஏங்குது, எனக்கு கொஞ்சம் நகர்ந்தா பரவாயில்லையே. அப்படித்தான் வந்து தாவரம் நகரக்கூடிய புழுவாக மாற்றம் பெறுது. தன்னுடைய தேவையை நிறைவேற்றி தன்னை பாதுகாத்து பராமரிக்க அது என்னவா மாறுது? அடுத்த புழுவினமாக மாறுகிறது. சரி, புழுவினம் வரும்போது அது ஒரு குறிப்பிட்ட வேகத்துல நகருது. அந்த வேகத்துல நகர்வதனால பிற உயிர்களுடைய தாக்கம் அதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அது ஒரு தூரத்தை கடப்பதற்கு நீண்ட நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. அப்ப அதுக்கு அதனுடைய அகம் இயங்குது, இன்னும் கொஞ்சம் நான் வேகமா போனா நல்லா இருக்கு. அது பூச்சி இனமாக கன்வெர்ட் ஆகுது.
சரிதானுங்களா? அதே சமயம் ஓரறிவு தாவரம் பஞ்சபூதத்தை நேரடியாக தான் எடுக்க முடியும். அப்ப அதிலிருந்து அதனுடைய அகம் இயங்குது. இன்னும் கொஞ்சம் பஞ்சபூத சக்தி இருக்கிற தாவரத்தை எடுத்துக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிறப்ப தான் அது வந்து வாய்ப்பகுதியா கன்வெர்ட் ஆகுது. அப்போ அந்த உயிர் தன்னை பாதுகாக்க பராமரிக்க என்னென்னவெல்லாம் தேவையோ அது பஞ்சபூத ஆற்றலை கொண்டு அந்த இறை ஆற்றல் நகர்த்தி கொடுக்குது. இப்போ சரி, இப்போ உணவு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூணாவதா வந்து நம்ம மூக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறோம். மூக்கு எதுக்காக தேவைன்னு பாருங்க. இப்ப ரெண்டு அறிவு தன்னை காத்து கொள்ளணும், பாதுகாக்கணும், பராமரிக்கணுங்கிறதுக்காக அது உணவை எடுக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அதாவது புழு இனத்திலேயே ஒரு பெரிய புழு சின்ன புழு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த பெரிய புழுவுக்கு பயங்கரமான பசி, சாப்பிட்றதுக்கு அதுக்கான உணவு இல்லை அப்படின்னா அது என்ன பண்ணும்? சின்ன புழுவை பிடிச்சி சாப்பிட்டு தான் ஆகும். இது இயற்கையோட நியதி, உயிர் வாழ்வதற்கான அடிப்படை. சரிதானுங்களா? அமாவாசை சொல்ற மாதிரி அமைதி படையில நாம் உயிர் வாழணும்னா நாய் இருந்தா நம்ம மனுஷனா இருந்தா அடிச்சு கொண்டு போயிட்டே இருக்க வேண்டிங்கிற மாதிரி இயற்கையோட சட்டம். அப்போ இந்த பெரிய புழு சின்ன புழு இருக்கு இல்லையா? இப்ப பெரிய புழு சின்ன புழு பிடிச்சு சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப சின்ன புழுனுடைய அகம் என்ன ஆகும்? ஏங்குது. ஐயோ நான் உயிர் எடுத்த நோக்கம் வேற, ஆனா இப்ப என்னோட உயிர் போறக்கான சூழல், அப்ப இறைவா எனக்கு வேகமா மூவ் பண்றதுக்கான வாய்ப்பு கொடு அப்படின்னு ஒரு அகம் இயங்கும் போது அது அடுத்த நிலை பூச்சியாக கன்வெர்ட் ஆகுது. அப்ப இது துரத்துற உயிரினத்துக்கும் அந்த ஏக்கம் இருக்கும்ல, இவன் மட்டும் கன்வெர்ட் ஆகி போயிட்டான்னா அப்புறம் நான் என்ன பண்றது? அதனுடைய அகம் இயங்கி அது பூச்சியா கன்வெர்ட் ஆகுது. ரெண்டாவது மூக்கு அப்படிங்கிறதுனுடைய பர்பஸ் பாருங்க. மூக்கு வந்து வாசனை உணரக்கூடிய ஒரு கருவி. இப்போ நீங்க உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, உங்களோட இடது பக்கம் ஒரு புழு இருக்குது, வலது பக்கம் ஒரு புழு இருக்குது. அப்படி கவனம் வச்சுக்கோங்க. இடது பக்கம் இருக்கிற புழு சின்னது, வலது பக்கம் இருக்கிற புழு பெரியதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இரண்டுக்குமே வந்து வாசனை உணரக்கூடிய தன்மை இல்லை, சரிங்களா? அப்போ இதனுடைய உணர்வும் இதனுடைய உணர்வும் எதன் மூலமா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அது ஒன்னா வந்து டச் பண்ணாதான் தெரியும் இல்லையா? பெரும்பாலும் டச் பண்ணாதான் அந்த உணர்வு அதனால உணர முடியும். அப்ப அதனுடைய அகம் இயங்குது, இதைய டச் பண்ணாம நான் கண்டுபிடிக்கணும். என்னை சாப்பிட்றக்கு ஒருத்தன் இருக்கானா, இல்லாட்டி நான் சாப்பிட்ற பொருள் ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறத பக்கம் போறப்ப ரெண்டும் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த ரெண்டோட அகமும் இயங்கும் போது இப்ப காற்றிலிருந்து அதனுடைய வாசனை உணர்றதுக்கான ஒரு புலனை இயற்கை உருவாக்கி கொடுக்குது.
சரிங்களா? இதுதான் புலன் உருவாக்கத்திற்கான அடிப்படை. ஒன்று, அதை தன்னை பாதுகாக்கணும், பராமரிக்கணும், தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளணும், பஞ்சபூத சக்தி எடுக்கணும். இதெல்லாம் புலன் உருவாக்கத்திற்கான அடிப்படை. இப்ப அந்த சின்ன உயிருக்கு ஒரு ஸ்மெல்லிங் சென்ஸ் கொடுக்குது இயற்கை அடுத்த லெவல்ல. அப்ப பெரிய உயிருக்கும் ஸ்மெல்லிங் சென்ஸ் அடுத்த லெவல்ல உருவாகுது. இது ரெண்டுமே தன்னை பாதுகாக்க, பராமரிக்க. சரிங்களா? இப்போ காற்று வந்து இடது பக்கம் இருந்து வலது பக்கம் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இடது பக்கம் சின்னது இருக்கு, வலது பக்கம் பெருசு இருக்குன்னு சொல்றேன். ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்ப இடது பக்கம் இருந்து காத்து வலது பக்கம் அடிக்குது. அப்ப இடது பக்கம் சிறிய புழுவினுடைய வாசம் பெரிய புழுவுக்கு, சாரி பூச்சிக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. முகர்வு வந்துருச்சு, மூன்றாவது பூச்சிக்கு தெரியுது. அப்போ இந்த பெரிய பூச்சிக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு சின்ன பூச்சி அந்த பக்கம் இருக்குன்னு. சரியா? அப்ப அந்த பெரிய பூச்சி வந்து சின்ன பூச்சியை பிடிச்சி சாப்பிடுது. அப்ப அதனுடைய அகம் ஏங்குது. என்ன இறைவா, நீ இப்படி ஒரு பவர், சூப்பர் பவரை கொடுத்த ஸ்மெல்லிங் சென்ஸு, ஆனா காத்து ஆப்போசிட்டா அடிச்சிருச்சு, இப்ப நான் சிக்கிட்டேன், என்ன பண்ணலாம்? சரி, அடுத்த லெவல்ல உனக்கு இன்னொரு புலனை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிதான் கண்களை வந்து இயற்கை மலர்ச்சி பண்ணி கொடு. கண்களுக்கு வந்து காற்றடிக்கிற திசையெல்லாம் தேவையில்லை, நீங்க எந்த திசையில வேணா பார்க்கலாம். சரி, அப்ப கண்ணுங்கிற புலனை எதுக்காக? அதை பாதுகாத்து பராமரித்து தன்னை காத்துக்கொள்வதற்கு. சரி, இப்ப கண்ணு வந்துருச்சு. சரி, ஃபோர்த்து சென்ஸ் கண்ணு வந்துருச்சு. இப்ப கண்ணை வச்சுட்டு இது இங்கிருந்து பாக்குது, அங்கிருந்து அது பாக்குது, கண்டுபிடிச்சுக்குது, எதிரி வர்றானா இல்ல நமக்கான உணவு இருக்குதான்னு போய் வேட்டையாடுறதுக்கோ தப்பிக்கிறதுக்கோ. இப்ப நடுவுல ஒரு பெரிய மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மரம் இருக்கு. ரைட் சைடு ஒரு பெரிய பாம்பு இருக்கு, லெஃப்ட் சைடு ஒரு சின்ன பாம்பு இருக்கு. உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, பாம்பு கண்ணு இருக்கு, பட் அதுக்கு காது கிடையாது. சரியா? பாம்பு நாலறிவு உயிரினம், மெய் வாய் மூக்கு கண்ணோட முடிஞ்சுது. அது கட்செவி அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புக்கு காது கிடையாது, ஆனா உணர்வை உணரும், காது கிடையாது. இப்ப ஒரு பெரிய பாம்பு வலது பக்கம் இருக்கு, சின்ன பாம்பு இடது பக்கம் இருக்கு, நடுவுல ஒரு மரம் இருக்கு. இப்போ கண்ணு இருக்கு, ஆனா கண்டுபிடிக்க முடியாது, இந்த பக்கம் அந்த பாம்பு இருக்கு, அந்த பக்கம் பாம்பு இருக்குங்கிறது. அப்போ லெஃப்ட் சைடு இருந்து அகைன் இந்த பக்கம் காத்து அடிக்கிறப்போ சின்ன பாம்பினுடைய வாசனை உணர்வு பெரிய பாம்பு கிடைக்குது. அப்ப பெரிய பாம்பு சின்ன பாம்பை சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதனுடைய அகம் ஏங்குது. அதற்கு அடுத்த புலன் ஐந்தாவது அறிவா காது வருது. காதுக்கு நீங்க மரம் இருந்தாலும் சரி, மரம் இல்லைனாலும் சரி, ஓசை உணர்வு எப்படி இருந்தாலும் சுத்தி காற்றின் மூலமா காதுக்கு வந்துடும். இப்படி ஒரு உயிர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பிற உயிர்கள் இருந்து அல்லது தன்னுடைய உணவை தேடி அடைவதற்காக இந்த புலன்களை இயற்கை வந்து நுட்பப்படுத்தி நுட்பப்படுத்தி கொடுக்குது.
அதுலதான் 5 புலன்களாக இந்த உயிர்கள் வந்து மலர்ச்சி பெற்று வருது. சரி, இந்த தவளைக்கு வந்து புறச்செவிப்பறை இருக்கும், ஒரு சவ்வு மாதிரியான ஒரு பகுதி இருக்கும். அதுக்கு முழுமையான காது கிடையாது. அப்புறம் அது உள்ளமைந்த அந்த செவிப்பறை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி அது புறக்காதாக அமைவு பெற்று, சரியாங்களா, அது உருவாக்கப்படுகிறது. இப்ப இதுல நிறைய உயிரினங்கள் இருக்கும். நான் இப்ப உங்கள்கிட்ட ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், அதுக்கு நீங்க சிந்திச்சுட்டு வாங்க, ஈவினிங் பதில் பார்க்கலாம். இப்போ புலி இருக்கு, புலிக்கு ஒரு உருவம் இருக்கு, கண்கள் ஒரு மாதிரி இருக்கு, பற்கள் ஒரு மாதிரி இருக்கு, கால்கள் நகங்கள் ஒரு மாதிரி இருக்கு. இதே மான் இருக்கு, மானுக்கும் புலிக்கும் டோட்டல் டிஃபரன்ஸா இருக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ். இது மானுக்கு பாருங்க கொம்பு இருக்கு, சரி, மானுக்கு கொம்பு இருக்கு, பற்கள் வேற விதமா இருக்கு, கால்கள் வேற விதமா இருக்கு, உடல் அமைப்பு வேற விதமா இருக்கு. சரியா? இந்த கோழி, சரியாங்களா, இதனுடைய சிஸ்டம் ஒரு மாதிரி இருக்கு. நீங்க இன்னைக்கு சாயங்காலத்து வரைக்கும் என்ன பண்றீங்கன்னா, இதுக்கு ஏன் இப்படி இருக்குதுங்கிறத சிந்திச்சுட்டு வாங்க. சரிங்களா? அதற்கான விடை ஈவினிங் பார்க்கலாம். இது வந்து வாட்டர் ஸ்ட்ரிடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி இனம். தண்ணி மேல நிக்க முடியுமா? நம்ம பயங்கரமா யோகா பல வருஷம் பண்ணி கத்துக்கிற விஷயத்த அது சர்வசாதாரணமா பண்ணி தண்ணி மேல நின்றுட்டு இருக்கு. சரிதானா? இது எப்படி தண்ணி மேல நின்றுட்டு இருக்கு? இதற்கான விளக்கம். ஒரு கொக்கு இருக்கு, கொக்கு ஏன் ஒயிட்டா இருக்கு, அதுக்கு ஏன் மூக்கு லென்த்தியா இருக்கு, அதுக்கு ஏன் கால் ஹைட்டா இருக்கு? இதெல்லாம் நீங்க சாயங்காலம் வந்து சொல்ல வேண்டிய பதில். சரிங்களா? சரி, இப்படி நிறைய உயிரினங்களுக்கு ஒவ்வொரு சிறப்பை இயற்கை கொடுத்துருக்குது. இது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு ஈவினிங் அந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். சரிதாங்களா? சரி, இது எல்லாமே அது கூட டோட்டலா சொன்னாதான் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால ஈவினிங் செஷன்ல அது எல்லாத்தையுமே கொண்டு வந்துடலாம். இப்ப நான் இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு அடுத்த கட்ட நிலைக்கு போயிடலாம். பச்சோந்தி தான் இருக்கிறதுலே ரொம்ப பீக்கான ஒரு இறைவனுடைய படைப்புல ரொம்ப ஒரு ஒரு very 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 effective டிஃப்ரெண்ட்ஸான ஒரு விஷயத்த இந்த பச்சோந்திக்குள்ள இயற்கை வந்து உள்ள கொண்டாந்து வச்சிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் இந்த இறைவனுடைய அறிவு எப்படி ஒரு செயலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புரியும். சரி, இப்போ வந்து ஓரறிவுல இருந்து 5 அறிவு வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரியா? இப்போ ஓரறிவுல இருந்து 5 அறிவு வரைக்கும் வந்துருச்சு. பட் அதுக்கு 100% பாதுகாப்பு பராமரிப்பு கிடைச்சிருச்சான்னு கேட்டா கிடைக்கல. இயற்கையிலிருந்து வரக்கூடிய துன்பங்களை அது முழுசா அதனால அறிவால வந்து என்ன பண்ண முடியல, தன்னை காத்துக்கொள்ள முடியல. இல்ல இயற்கையில ஒரு சீற்றம் வருது, இயற்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னா அது 5 அறிவை பெற்றாலும் அதை அனுபவிச்சுதான் ஆகுது. அப்ப அந்த குரங்கு ஐந்தறிவு உயிரினத்தினுடைய அகம் ஏங்குது, இறைவா இன்னும் ஐந்தறிவை பெற்று எனக்கு வந்து இன்னும் துன்பம் வந்து எனக்கு முழுசா போகல. அப்ப அதற்குள்ள இருக்கிற அகம் ஏங்கி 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 தான் 6வது அறிவு மனிதனாக நாம வெளிப்படுறோம்.
அப்ப அந்த ஆறாவது அறிவு வரும்போதுதான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை இயற்கை நம்ம கிட்ட வெளிப்படுத்துது. இருக்கு உள்ள, பட் அதுகிட்ட இருந்து வெளிப்படல, மனுஷன்ட்ட வெளிப்படுது. அப்ப உங்களுக்கு அந்த ஜீவன்களில அறிவு எப்படி செயல்படுது அப்படின்னா, அந்த எல்லாம் வல்ல இறையாற்றலினுடைய பேரறிவு, நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்குன்னு. எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு வடிவம் இருக்கும், அதுக்கு ஒரு குணம் இருக்கும், அது பர்ஃபெக்ஷனா இயங்கும். உதாரணத்துக்கு பூமி எடுத்துக்கோங்க. பூமிக்கு ஒரு வடிவம், அதற்கு ஒரு குணம், அதுக்கு ஒரு இயக்க ஒழுங்கு. சரிங்களா? ஒரு உப்புக்கு ஒரு வடிவம், அதுக்கு ஒரு குணம், அதுக்கு ஒரு இயக்க ஒழுங்கு. அதனுடைய அணுக்களுடைய இயக்கத்துல அது சிறப்பா இயங்கும். அப்ப இறைவனுடைய பேரறிவு ஜடப்பொருள்ல வடிவமாக, ஒரு குணமாக, ஒரு இயக்க ஒழுங்காக இருக்கிறது. அந்த அறிவு அடுத்த கட்டமா உயிரினங்கள்ல வரும்போது அந்த அறிவே உணர்கிறது. பஞ்சபூதங்களா இருக்கிற வரைக்கும் அதுக்கு உணர்தல் அப்படிங்கிற ஆற்றல் இல்லை. பட் ஜீவன்களாக வரும்போது அதே அறிவு உணரக்கூடிய ஆற்றலை பெறுகிறது. அதான் தொடு உணர்வு, சரியா? பார்வை உணர்வு, அந்த உணர்தல் தன்மை ஐந்து புலன் மூலமா உணருது. உணர்றது மட்டும் இல்ல, உணர்வதை துய்க்கிறது. துய்த்தல்னா அனுபவித்தல் என்று பொருள். அப்ப உணர்வதை அது துய்க்கிறது, அனுபவிக்கிறது. மூன்றாவது பிரித்து உணர்கிறது. இத ஓரறிவுல இருந்து ஐந்தறிவு வரைக்கும் அறிவினுடைய செயல்பாடாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உணர்வது, துய்ப்பது, பிரித்துணர்வது. நாம ஒண்ணும் இல்லைங்க, நம்மளை வச்சு சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு லட்டை நீங்க சாப்பிட்றீங்க, உணர்றீங்க, அதை தூய்க்கிறீங்க, அனுபவிக்கிறீங்க, அப்புறம் பிரிச்சு பாக்குறீங்கல்ல, இது எந்த லட்டு, இது திருப்பதி லட்டா இல்ல சாதாரண கடை லட்டா? சரி, இந்த மாதிரி ஐந்தறிவு உயிர் வரைக்கும் இந்த அறிவு உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தலா வேலை செய்யுது. மனுஷன்ட்ட அது உச்சகட்டமா தன்னை உணர்தலா வேலை செய்யும். அது பின்னாடி நான் சொல்றேன். சரிங்களா? அப்போ இங்க சிம்பிளா நம்ம பார்க்கணும்னா ஐந்து புலன் மலர்ச்சி பெறுகிறது ஐந்து அறிவுல. அதைத்தான் ஞான இந்திரியங்கள்னு சொல்றோம். அப்ப தொடு உணர்வுங்கிறப்ப தோல் முதல் அறிவு, சுவை உணர்வு நாக்கு இரண்டாம் அறிவு, வாசனை உணர்வு மூக்கு மூன்றாம் அறிவு, ஒளி உணர்வு அதாவது வெளிச்சத்தை உணரக்கூடிய உணர்வு கண்கள் நான்காம் அறிவு, ஒலி சப்தத்தை உணரக்கூடிய உணர்வு காதுகள் ஐந்தாம் அறிவு என்று இந்த இறைநிலையே ஓரறிவு முதல் ஐந்தறிவு உயிரினங்களாக மலர்ச்சி பெறுகிறது. இதுல இந்த ஐந்தையும் தான் நம்ம வந்து ஞான இந்திரியங்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம பஞ்சேந்திரிய தியானத்துல இந்த ஐந்து புலன்கள் மேல நம்ம மனம் செலுத்தி தியானம் செய்யணும். இதே கர்ம இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லி ஐந்து. சரிங்களா? கர்மம்னா செயல், செயலை செய்யக்கூடிய கருவிகள், அது அறிவு கருவிகள், இது செயற்கருவிகள்னு சொல்றோம். மொத்தம் 10 இந்திரியங்கள்.
அப்ப அந்த புலன்களின் துணை கொண்டு உடலை இயக்கி உணவை தேட உதவும் செயற்கருவிகளே கர்ம இந்திரியங்கள். அதுல 5 இருக்கிறது. கைகள், கால்கள், குதம், பால்குறி, வாய். சரி, இந்த 5மே கர்ம இந்திரியங்களாக இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடை. அப்ப பஞ்சபூத சக்திகள்ல இருந்து 5 விளைவுகள், அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்று சொல்லக்கூடிய 5 விளைவுகள். அதை உணர்வதற்கு 5 புலன்கள். அப்ப 5 புலன்கள் மூலமாக பஞ்சபூத சக்திகளிலிருந்து வரக்கூடிய விளைவுகளை உணர்ந்து அந்த பஞ்சபூதத்தை பெற்று இந்த உடல் தேவையை இயற்கை வந்து நிறைவு செய்து கொள்கிறது. இப்ப அந்த ஐயறிவால உடல் தேவைகளை நிறைவு கொண்ட அகம் அதற்கடுத்தது தன்னையே அறியக்கூடிய 6வது அறிவாக எழுச்சி பெற எத்தனிக்கிறது. அதுதான் வந்து மனித தோற்றத்திற்கான ஒரு அடிப்படை. சரி, மனித இனம் தோன்றுவதற்கு என்ன வழி? இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. நான் ஒரு 5 நிமிடம் மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஈவினிங் இதில் நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட், இது மனசுல உள்வாங்கிக்கோங்க. அதாவது சடுதி மாற்றம் அப்படின்னு ஒரு தத்துவத்தை மகரிஷி அவங்க இந்த இடத்துல நமக்கு புதிதாக ஒரு கான்செப்ட் நமக்கு கொடுக்குறாங்க. சடுதி மாற்றம். மாற்றம்னா நமக்கு தெரியும். சடுதி மாற்றம்னா இந்த பிரபஞ்சத்துல எப்பொழுதாவது நிகழக்கூடிய இயற்கையில நடக்கக்கூடிய ஒரு மாற்றம். இந்த சடுதி மாற்றம் அப்படின்னு ஒரு தத்துவத்தின்படிதான் மனித இன தோற்றமே நிகழுதுன்னு மகரிஷி சொல்றாங்க. குரங்கு கூட வேற்று ஒரு உயிரினம் இணையுது. நீங்க பேசிக்கு சயின்ஸா இருந்தா அப்படி ஒரு கேள்வி வரும், எப்படி அந்த இனம் இணையும்? அப்ப அதுக்கான விடை தான் சடுதி மாற்றத்துக்குள்ள வருது. இது வந்து நம்ம அந்த வேற்று உயிரினத்துல ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு மாதிரியான விளக்கங்கள் இருக்கு. நம்ம முன்னோர்கள்ல வந்து யாழி என்று சொல்லி நீங்க கோவில்கள் எல்லாம் பார்க்கலாம். ஒரு சிங்க முகம் கொண்ட ஒரு உயிரினத்தை கோவில் கல்வெட்டுகள்ல நிறைய பண்ணி வச்சிருப்பாங்க, தூண்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்ப அதை தான் யாழி என்று சொல்றாங்க. ஆனா மகரிஷி அதை யாழி என்று பர்டிகுலரா குறிப்பிடல. வேற்று ஒரு குரங்கோட வேற்று ஒரு உயிரினம் இணையும் போதுதான் முதல் மனிதன் தோன்றான். இதுல இயற்கை சட்டம்னு ஒண்ணு இருக்கு. இயற்கை சட்டம் இந்த 3, இதை நல்லா மனசுல வாங்கிக்கோங்க. முதல் சட்டம் இயற்கையினுடைய நியதி, வேறுபட்ட இனங்கள் இனச்சேர்க்கை கொள்ளாது. இது இயற்கையினுடைய நியதி. அதாவது ஒரு குதிரை குதிரை கூட இனப்பெருக்கம் செய்யும், ஒரு யானை யானை கூட இனப்பெருக்கம் செய்யும். இது வந்து இயற்கை. ஆனா வேறுபட்ட இனங்களுக்கிடையே இனச்சேர்க்கை நடைபெறாது இயற்கையினுடைய சட்டத்துல. ஆனால் மனித இன தோற்றத்தை உருவாக்க இயற்கை அந்த முதல் சட்டத்தை உடைக்குது. குரங்கு கூட வேறு ஒரு உயிரினத்தினுடைய இனச்சேர்க்கையை அது ஏற்படுத்துகிறது. சரி, இயற்கையில ரெண்டாவது சட்டம் என்னன்னா, அப்படி வேற ஒரு உயிரினம் இனச்சேர்க்கை கொண்டாலும் கரு உருவாகாது. ஏன்னா இதனோட ஜெனட்டிக் ஃபார்மேட் வேற, அதனோட ஜெனட்டிக் ஃபார்மேட் வேறங்கிறதுனால கரு உருவாகாது. அப்போ ஆனா இயற்கை இந்த இரண்டாவது சட்டத்தையும் மனிதனை உருவாக்குவதற்காக உடைக்கிறது. இங்க இரண்டு வேறு உயிரினம் இனச்சேர்க்கை கொள்கிறது, அப்படி கொள்ளும் போது கரு உருவாகிறது. மூன்றாவது சட்டம் வெரி பவர்ஃபுல். அப்படியே கரு உருவானாலும் அதற்கு இன்னொரு குழந்தையை பெறக்கூடிய ஆற்றல் இருக்காது, மலட்டுத்தன்மையோடு இருக்கும். இது வந்து இயற்கையோட நியதி. இரண்டு வேறு உயிரினங்கள் இனச்சேர்க்கை கொள்ளாது, இனச்சேர்க்கை கொண்டாலும் கரு உருவாகாது, கரு உருவானாலும் அது மலடாக இருக்கும். இந்த மூன்று இயற்கை நீதிகளையும் உடைத்து கொண்டுதான் மனித இனம் முதல் முதலிலே இந்த பிரபஞ்சத்திலே தோற்றுவிக்கப்படுகிறது. அப்ப குரங்கு கூட இன்னொரு இனம் இணையுது, இணைந்த போது அது கரு உருவாகிறது, கரு உருவானது மலட்டுத்தன்மையின்றி அது இன்னொரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றலோடு உருவாகுதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு இறை ஆற்றல் ஒரு மனிதனை தோற்றுவிப்பதற்கு உள்ள செயல்பட்டிருக்குங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல ஆழமாக புரிந்து கொள்ளணும். சரிங்களா? சரி, இந்த அளவோட போதும். காலம் கருதி நம்ம நிறைவு செய்வோம். இதற்கு அடுத்த கிளாஸை இன்னைக்கு ஈவினிங் கிளாஸ் முடிச்சிங்கன்னா இதுக்கு அடுத்த கிளாஸ் உங்களுக்கு வந்து, இதுக்கு அடுத்த கிளாஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், புதன்கிழமை நடத்துறது. சரி, இப்படி எல்லாம் வந்துருச்சு, ஓகே சார், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. சரி, இப்போ வந்ததுல எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, பிசிக்கலா இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு, மென்டலா இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னா, மகரிஷி எப்பவுமே வந்து ஜஸ்ட் ஒரு கதையோ காரணமோ சொல்ற நபர் அல்ல, அவர் தீர்வு சொல்ற ஒரு நபர். எந்த ஒரு பிரச்சனை எடுத்தாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய முழுமையான ஒரு தீர்வை கொடுப்பார். அப்ப இந்த உயிரின தன்மாற்றத்தினோட பீக்கு அடுத்த வகுப்புல இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்னங்கிறத மகரிஷி என்ன பண்றாங்க, ஃபைன் டியூன் பண்ணி அற்புதமா கொடுக்குறாங்க. நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். சரிங்களா? மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அனைவரையும் வாழ்த்தி நம்ம நிறைவு செய்வோம். எல்லாரும் தியான நிலைக்கு வந்துருங்க. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சில முக்கிய அறிவிப்புகள் மட்டும்.